அவ மஞ்சாடை கட்டி என் மண்ணுக்கு அழைச்சு வர சொல்லு.
ம் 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 ஆ
என் மண்ணுக்குள்ள அவ்விடத்துல என் மயானத்துல சுற்றி 3 கனிய என் மயானத்துல குத்த சொல்லு. ஒரு கனி அகண்ட கனி விலகுதா? சுத்தந்து கப்பார் பச்சு என் மயானத்துட்டு வெளியே வந்தது கப்பார் பச்சு ஒரு சதற்கனி கொடுக்க சொல்லு.
ம் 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 ம்
அவளை கொடுத்து என் மண்ணுக்குள்ள ஒருங்கி வர சொல்லுடா.
ம் ம்
நான் இந்த மண்ணுக்கு வரத்தவங்களோ அவ தெளிவா இருந்துருவாடா. அந்த மண்ணுக்குள்ள சரியல்ல.
ம் சரிம்மா. ஏம்மா எதனால?
விலகுதா? அந்த மண்ணுக்குள்ள மாங்கல்யத்துடைய மூத்தது ஒண்ணு அந்த மண்ணுக்குள்ள இவளை வச்சு வசயப்படுத்தணும்னு நினைக்குது.
ஆ ஆ ம் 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 ம்
மண்ணால வந்த வேணை இது. விலகுதா? மற்றபடி வேற ஒன்றும் அல்ல.
ம் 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 ம்
இவ புத்தி பேதலிச்சு அந்த மண்ணை விட்டு அடி எடுத்து வெளியே வச்சுட்டா இவங்க சுத்தத்துக்கே நேரம் சரியா போயிடும்.
ம் ம் ம்
அந்த மண்ணை நம்ம அபகரிச்சுக்கலான்ற எண்ணத்துலதான் இது செஞ்சிருக்காரு.
ம். சரிம்மா, நீங்கள் எதனா கேட்க போறீங்களா?
அந்த இல்லத்துல
புரியுதா? புரிஞ்சுதா?
இல்லைம்மா.
வலது கை பக்கம் உள்ளது.
ம். ஓ, கேளு கேளு கேளுமா.
இல்லைம்மா, இவ்வளோ இதுவாக செய்கிறீங்க.
ஆ,
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தானே உன்னையே தாயாக நினச்சி தானே கும்பிட்டுங்கிறேன்.
என் முடியே அவன் 3 மாசத்துக்கு முன்னாடியே கட்டுப்படுத்திட்டான்டா.
ம் ம்
விலகுதா? நான் சாந்தமா இருக்கும்போது நான் அவன் மேல உக்ரமா இல்ல.
ம் ம்.
விலகுதா? சாந்தமா தான் உள்ள. அதே போல என்னை எப்பயாவது அழைச்சி ஆபத்து அவசரத்துக்கு என்ன எதுன்னு கேட்டியா? கூறு.
இல்லைம்மா, இல்லைம்மா.
முடி மேலே இருக்கும்போது நீங்கள் வர வச்சிருக்கலாம்.
என்ன அழைக்கிறதே இல்ல.
ம்
உனக்கு எந்த சூழ்நிலையும் என்னை அழைச்சி அம்மான்னு என்னை கூப்பிட்டு நீ கேட்டிருந்தீன்னா உனக்கு இந்த சூழ்நிலை வந்திருக்காதுடா. விலகுதா? எப்பவோ உனக்கு உகுத்து கொடுத்து நான் தட்டி கொடுத்துருப்பேன். ஆனா நீ அறியல. அவ சரசை எடுத்து, அவ காலடி மண்ணை எடுத்து, அவ உதர் துணி எடுத்து இன்னைக்கு செய்து என் நீர்ல கரைச்சனாலதான் இன்னைக்கு அவ பித்து பிடிச்சி ஒரு நேரம் இருக்க உடல் ஒரு நேரம் அல்ல. விலகுதா?
ம்.
ஆனா நீ சொல்வது அனைத்துமே அவளுக்கு அறியும்.
ம் ம்
ஆனா அவளுக்கு உனக்கு அடுத்த பதில் சொல்ல அவளுக்கு அறியல.
ம்.
ஏன் எதனாலம்மா ஏன் இப்போ பேசுறதில்ல?
ஏம்மா இப்படி இருக்கிறாங்க?
இப்போ பேச்சு தான் இப்போ.
அதுதானடா கூறுன.
இப்போ நேற்றெல்லாம் இங்கெல்லாம் இருந்தாங்க, பேசின்னு இருந்தாங்க, வீட்டாண்ட இருந்தாங்க.
சரிம்மா, இப்போ மண்ணு கிட்ட போயிட்டு.
நைட்லேருந்து பேசல, மாமூல் மாதிரியா இருந்துச்சு.
அதுதான் கூறல. அந்த மண்ணுல அவசியமா உள்ளதுடா.
ம்
உன் இடது கை பக்கத்துல வலது புறம் 5 அடி தூரத்துல அது உள்ளது.
ம்
சரி.
அவன் தகுடு என் சுடுகாட்டு சாம்பல் எலும்போ புதைச்சு வச்சிருக்கான்.
ம். ஆ,
அவனுக்கு துணை 2 மங்க.
ம்
யாருக்குமா?
அந்த மண்ணுக்குள்ள இவனுக்கு மூத்ததுக்கு கூடிய மங்க 2 மங்க.
ஆ ஆ ஆ.
ம்
சரி, அது பொட்டு வச்சுட்டா பொட்டு வைக்காதா?
ஒரு மங்க பொட்டிட்டவோ ஒரு மங்க பொட்டி இல்லாத மங்க.
உனக்கு தான் தெரியணும் அது.
அதனால தான் கேட்டது. பொட்டு வச்சுருந்தா பொட்டு வைக்காத.
அது அவ மாங்கலிட்டு வந்த சொந்தத்தில் உள்ள மங்க.
ம் ம். அதாவது அவருக்கு பொண்டாட்டியோட சொந்தக்காரர்.
வேற என்ன கூறு?
வேற என்னம்மா?
இந்த திசையில செய்ய அல்ல, மண்ணு விட்டு மண்ணு மாறி செய்து வந்தது.
ம் ம் ம்
அவ செய்ததோ சடமுடி.
ம்
இல்லைம்மா, இதே மாதிரியே தான் சொன்னாங்க. முன்ன பௌர்ணத்துக்கு போய் மலையனூரில் போய் அக்னிகுண்டாண்ட இது செய்ய சொன்னாங்க, நல்லா ஆகிட்டேன்னாங்க.
ம்
அதே மாதிரி போனோம். அங்கே போனாங்க, நல்லா நைட்டெல்லாம் பேசி அந்த அங்கே இருக்கிற வரைக்கும் அந்த இதெல்லாம் சொன்ன சாயங்கெல்லாம் செஞ்சோம். செஞ்சுட்டு கோயிலை விட்டு வெளியே வந்தோம். மாமன் இதே மாதிரி
மற்ற கூறதை நீ அறியாத. விலகுதா?
அதே அம்மா அங்காளம்மா தான் முடிவு மேலே வந்து சொன்னாங்க.
ம் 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 ம்
அவ்விடத்துல பலதும் இருக்குது, சிறியதும் இருக்குது.
ம் ம்.
விலகுதா? நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது அவ்விடத்துல. உனக்கு எது என்று உனக்கு அறியாது மகனே.
சரிம்மா, இப்போ அவங்க வந்து நாடி இருக்கிறாங்க, உங்ககிட்ட வந்து நாடி இருக்கிறாங்க.
அதுதானம்மா அம்மா எங்களுக்கு தெரியாதானம்மா உங்ககிட்ட வந்து இருக்கிறோம் நாங்கள்.
இப்போ என்ன பண்ணலாம்?
அவ ஆடை எடுத்து வர சொல்லு.
சரிம்மா.
விலகுதா?
ஆ.
இந்த எத்தாந்துக்கிறம்மா நீ கட்டி வச்சிருந்த ஆடை.
நீ அது அப்படி
அல்ல,
ஆ.
இங்கேத்திக்கு இல்லைம்மா, அது அங்கே மலையனூருக்கு
என் மண்ணுக்கு அழைத்து வா.
ம்.
எடுத்துன்னு ம் ம் ம்
அழைத்து வந்ததுக்கு அப்பாற்பட்டு அந்த ஆடைய அன்று இரவு என் மகள் உட்கார்ந்து எழுந்ததுக்கு அப்பாற்பட்டு அவன் ஆடையை அவளை கட்ட சொல்லு.
ம். சரிம்மா.
அவளை உடுத்து அந்த உடுத்த ஆடையோட என் மண்ணுல உட்கார வச்சு என் மகளுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்து விட சொல்லி என் மக கிட்ட கூறு.
ம் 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 ம். சரிம்மா, நான் சொல்கிறேம்மா.
விலகுதா?
சரிம்மா.
அதுக்கு அப்பாற்பட்டு அவன் இல்லத்தையும்
அப்போ என்னைக்கு அம்மா போகணும்?
நாளைக்கு கிளம்புறோம்மா.
கூறு.
ம்.
அவன் இல்லத்தை அவன் சரி செய்துக்கணும்.
என்னம்மா? ம்
சரி செய்த இனி அவன் உசுர் போற வரைக்கும் எந்த தீங்கு நடக்காத அளவுக்கு நான் உத்தரவாதம் தரேன்டா.
ம் ம் ம். சரிம்மா. ஏம்மா இப்போதைக்கு இது நாளைக்கு நாளைக்கு
அம்மா உங்களை நம்பி தானம்மா
சரிம்மா, நாளைக்கு வந்து
பாரும்மா
நானே இருக்கிறேன்.
உன் இடத்துல செய்கிறோம்.
செய்கிறோம். அதுக்கப்புறம் அந்த
ஆனால் நல்லா இருக்கணும், நார்மலாக சாப்பிடணும்,
நல்லா இருக்கிறோம்.
ஆ
பேசணும். இப்படியே இருந்தா எப்படிம்மா? அந்த இடம் போனாவே இப்படி நிற்கிதாம்மா?
அந்த மண்ணுக்குள்ள இருக்கிறத நீ அதை சரிப்படுத்திக்கடி.
ம். இது ம்
அவ இனி எந்த தீங்கு வைக்காத அளவுக்கு
ம்.
ம்.
நான் பாதுகாத்து தரேன்.
புரியுதா?
சரிம்மா, நான் வந்து அதை செய்கிறேம்மா. போனால் கூட நீங்கள் தான் பக்கத்தோட இருந்து சாப்பிட வையே.
நான் பாதுகாத்து தரேன். உன் உசுறு மண்ணுல போற வரைக்கும்
ஹலோ.
ம்.
எதுவும் நடக்காத அளவுக்கு நான் பாதுகாத்து தரேன்டா.
ம்.
அதாம்மா.
ஹலோ.
சரி, நாளைக்கு உன் இடத்துல அந்த பாலம் மேலே முடி வர வைப்பியா?
ஹலோ.
ஆடி வரும்,
ஆ சரி சரி சரி, ஓகே.
அம்மா அதே தான்மா முன்ன கூட
அது என்னமோ
ஆடி வரும்,
வரேன் வரேன்
அங்கே
அதுக்கு நான் உத்தரவாதம்.
வரேன் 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 வரேன்.
வந்து நான் செஞ்சு செய்கிறேன்.
வா வா.
நீங்கள் சொன்ன பரிகாரம் நான் செய்கிறேன்.
பொறுமையாக அங்கே ரயில்வே ஸ்டேஷன் வரேன். ஒரு நிமிஷம்.
செஞ்சு அங்கே அந்த இது மேலே உசுரூபத்தை நீ காட்டம்மா.
ஆ கேட்குதா?
எனக்கு உயிருக்கு உயிர் கொடுடா.
சரிம்மா.
அம்மா இப்போ வீட்டில் குழந்தை சரியில்லைம்மா, சூழ்நிலை சரியில்லை, இப்போ எதுவும் பண்ண முடியாது.
விலகுதா? எனக்கு
நான் அதெல்லாம் முடிஞ்ச பிறகு.
இல்லை, நாளைக்கு அந்த இடத்துல வச்சு கொடுக்கணுமா?
எனக்கு உன் மண்ணுக்குள்ள உன் மக தரிச்சு நிக்கிறா.
ஆ ஆ ஆமாம்.
ஆமாம்மா
விலகுதா?
ஆ.
ஆமாம்மா.
அதுக்கு இதுக்கு இல்லடா.
ஆ ம் ம்
இந்த மண்ணுக்குள்ள என் மகளுடைய மக தரிச்சு இருக்கும் போது என் மக ரெண்டு கால் ஜீவன் கொடுத்தாடா.
ம்.
அதுக்கு நான் உத்தரவு தரேன். அதுக்கு எதுவும் நடக்காம மண் மேல அழகா உனக்கு தரைச்சு கொடுக்கண்டா.
ஏம்மா அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லைனாக்க ஏதோ செய்யுமா. நான் அது நல்லபடிக்கா நடந்துட்டேனாக்க 4 காட்சியுமே 2 செய்யறோமா நான்.
நான் தான் கூறலடா. நீ இப்போதைக்கு எனக்கு அவளுக்கு அந்த மண்ணுல நீ கருமத்தை தீர்த்த உடனே எனக்கு ரெண்டு கால் ஜீவன் கொடுக்கணும்.
எப்போம்மா நாளன்னைக்கு அங்கே கொடுக்க சொல்றியாம்மா? ஆ,
அந்த மண்ணுல கருமத்தை தீர்த்த உடனே
ஏம்மா மண்ணில்
அதான் உன் மண்ணில் தானேம்மா சொல்கிற?
என் மண்ணுல தீர்க்க இயலாதுடா.
சரி, அவங்க மண்ணில், அவங்க மண்ணில்.
அவளுக்கு சரிப்படுத்தி நான் அழைத்து வரேன். அவன் மண்ணை நாளைக்கு வரும்போது ஒரு புடி அழைத்து வர சொல்லு.
ஆ ஆ சரிம்மா
என் வெள்ளை துணியில முடிஞ்சு அழைத்து வர சொல்லு.
சரிம்மா.
சரிம்மா. இப்போ ஓட்டாண்ட வந்து நல்லது செய்யும் போது ரெண்டு கால் ஜீவன் கேட்குறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
அந்த
அவளுக்கு எனக்கு
ஆமாம்.
ஏம்மா
அம்மா போய்
மயானம், எனக்கு மயானத்துல
அது குழந்தை
அதுக்கு இதுக்கும் ஒன்றும் இல்லைன்றாங்க. இரு நீ
அதை தான் கேட்க தனியா.
அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன்டா.
சொல்கிறாங்களா அந்த
சரிம்மா சரிம்மா.
அதை தரைச்சு உன் கையில என் லட்டு போல கொடுக்கண்டா.
அம்மா தெரியல. சரிம்மா, நீங்கள் தாம்மா இருக்கணும்.
ஏம்மா நீங்களே தோணுன்னு தானம்மா இருக்கிறோம் நாங்கள்.
என் குழந்தையும் பார்க்கத்தானே.
ஒரு குறையும் ஏற்படாது.
ம்
விலகுதா? நான் மயானத்துலதான் உனக்கிட்ட கேட்கறேன் தவிர உன் இல்லத்துல நான் கேட்க அல்ல.
ம் சரிம்மா சரிம்மா.
சரிம்மா சரிம்மா, அது சொல்லிடலாம்மா. ம்
ஏதோ நீ வச்சுங்க.
இக்கனிய இன்று அவ தலையை சுற்றி அவ மண்ணுக்குள்ள விரயமாக்க சொல்லு.
ம் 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 சரிம்மா, கொடும்மா. அம்மா இன்னைக்கு கொடுக்கலாமா?
குறை இல்லை
சரிம்மா, வாங்க.
அல்ல என்றா அவ மண்ணுக்குள்ள தெரைச்சது அவ இல்லத்துல அல்ல இல்ல, மண்ணு வச்சு மண்ணு தானே உள்ளது.
ம் ம் ம். இப்போ உங்கள் பொண்ணு எங்கே இருக்கு?
அவங்க வீட்டாண்ட.
அவங்க இங்கே தான், இங்கே இல்லை, அவங்க வீட்டாண்ட இருக்குது.
அவங்க வீட்டாண்ட இருக்கா?
அதனால குறை இல்லை.
அதனால பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டாண்ட தானே கொடுக்க போகிற, அதனால ஒன்றும் இல்லை.
விலகுதா? நீ உன் மண்ணுல கொடு.
ம் சரிம்மா.
சரிம்மா.
வேறு என்ன இப்போ?
இப்போ நீ கொடுத்த பணம் பாயத்தை கூட வாங்கிக்கினாங்களா அந்த அம்மா?
நானு தெரைச்சவளே சுற்றி உதரத்தை கொடுத்தேன்டி. விலகுதா?
ம்
சரிம்மா
அப்போதே குறையில்லாம அவ தெரைச்சு நின்னது. ஆமா இல்ல கேட்டு அறிந்து கொள்ளிய மகனே.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான் உண்மை.
சரிம்மா. அது நடந்தது ஒழுங்குதாம்மா. ஏதோ நீங்கள் கொடுக்காத பின்ன ஒன்றும் இல்லை. சரிம்மா, நீ எலுமிச்சம்பழம் வச்சிருந்தேதா
வேற என்ன கூறு? அது என் மக அறிவா.
அது வச்சுக்க வச்சுக்கோ.
அப்படியே வச்சுக்கணுமா?
முடிஞ்சிட்டு போய் கேட்பாங்க, முடிஞ்சிட்டு போய் கேட்பாங்க. அப்போ இது பண்ணிக்கலாம்.
ஆ சரியா.
வேற என்ன கூறு?
வேற என்னம்மா?
இந்த பாலகனும் பாருமா, ஏம்மா இப்படி இருக்கிறான், சுத்துறான், பேச்சே கேட்கல.
ஏம்மா இந்த பாலகனை பாருமா, எப்படி அதே சுத்துது, காக்கா மாதிரியே சுத்துது. நம்ம சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது.
தள்ளுமா. ஏம்மா நீ தாம்மா பார்த்துக்கணும்.
நீ எதுவும் கூறாத, நான் அறிஞ்சுக்கிறேன்.
ஆ
கிட்டவா, கையெடு, கை கீழே வைக்காத, கை மேலே வை.
நல்லா கிட்ட போய் உக்காரு. அந்த அம்மா கை மேலே வை.
அதுக்கு புலா வர்றதுக்கு நண்பர்கள் அதிகமா உள்ளதுடி.
ஆ ஆ ஆ ஆ
விலகுதா? நீ எது சொன்னாலும் காது குத்து அறியாது. இவ காதில் வாங்கி அவ காதில் வெளியே வச்சு விட்டு அது சென்று விடும்.
ஆ ஆ ஆ
விலகுதா? அதுக்கு அப்பாற்பட்டு சொன்னீன்னா போர்க்களம் தான் அவ இடத்தில் நடக்கும்.
ஆ
உக்குரம் கோபம், உக்குரம் கொல்லம்.
ஆ.
ஆமா இல்லையா?
அது மெய்தாம்மா.
அதாம்மா, அதான் அதான் நடக்குதும்மா.
உண்மைதாம்மா, உண்மையா.
ஏம்மா நீங்கள் தாம்மா.
சரி, அது என்னம்மா பண்ணுறது? ஏன், எதனால்?
சேர்ற சிநேகிதர் சரியல்ல,
ம், புரியுதா?
ம்
ஃப்ரெண்டுங்களா கூட சரியில்லை.
ம்.
சரியல்ல. அதுல ஒரு நபன் முழுவதுமாக சரியல்ல.
ம்.
பேசும் பேச்சும் சரியல்ல, நடத்தும் நடத்தையும் சரியில்லை.
ம்.
ஆமாலேன் என்று கேட்டு அறிந்து கொள்.
உண்மையாப்பா தம்பி, உன்னை தான் கேட்குறாங்க, நீ தான் சொல்லணும். அங்கே நடக்குது எனக்கு தெரியாதுல்ல.
கூறு.
தெரிலம்மா எனக்கு.
உன் கூட இருக்கும் ஒரு நண்பன் சரியல்ல.
உன் கூட இருக்கிற பசங்க
பேரை உரிக்க சொல்ல, நான் உரிக்கிறேன்.
பேருண்ணா, உன் ஃப்ரெண்டு பேர்லாம் சொல்லு.
தினேஷ், தினேஷ், சரத், திருமூர்த்தி,
ஆ ஆ
அல்ல,
தினேஷ், திருமூர்த்தி,
அல்ல,
இன்னொரு பேர் சொல்லு.
அப்புறம் வேற என்ன பேர்?
பார்த்திபன்,
அல்ல.
ம்
புருஷோத்.
ம்.
ம் டார்கெட்டே அவன் தான், புருஷோத்து தான்.
அவன் தந்திரமாக பேசி என்ன தேவைன்றது தந்திரமாக அனைத்து பேர்கிட்டுமே அவன் அழைத்துப்பான். ஆமாலே என்று கேட்டு அறிந்து கொள்.
ஆமாம்மா.
அவன் பேசும் பேச்சு வயிற்றில் இருக்க பிள்ளையும் கீழ் வந்துவிடும், அது போல் பேசுவான். விலகுதா? ஒரு சொல் எடுத்தால் பல சொல்லு வரும் அவனிடத்தில். ஆனால் அடுத்தது உங்கள் யாருக்குமே அடுத்த சொல்லு பேச அறியாது. விலகுதா? அவன் சொல்வதை மற்றும் கேட்டுக்கொண்டு அதை ஆமென்று நடத்தி கொண்டு சென்று விடுவாய் இல்லத்துக்கு. அதுக்கு அப்பாற்பட்டு பல முறை நீ சிந்தித்திருக்காய். அவன் எதற்காக இது மாதிரி கூறினான், என்னற்றுக்காக கூறினான், அவன் என்ன கூறினான், நம்மளுக்கே விலகவில்லை என்று நீ எத்தனையோ முறை சிந்தித்தாய். சிந்தித்தாயா இல்லையா?
ஆமாம்மா.
அவன் சொல்லும் சொல்லும் சரி, நடத்தும் செயலும் சரி, ஒன்று கூட நன்மை அல்ல.
அம்மா தாயே.
உங்களிடத்திலிருந்து அனைத்து பேரிடத்திலும் தந்திரமாக பெருகிக் கொள்வான். ஆனா அவனிடத்திலிருந்து ஒற்றை ரூபாய் நீங்க பெருக மாட்டீர்கள். உண்மையா இல்லையா?
ஆமாம்மா.
தாயே, நான் அதனால தான் அப்பத்துலேருந்தே சொன்னேன், உங்களை கூட சேரக்கூடாதுடா, உங்களை கூட சேரக்கூடாதுடான்னு.
அந்த ஒருவன் சரியல்ல, அனைத்து பேருமே மாற்றுவது அவன் ஒருவன் தான்.
ஆ.
ம்.
இன்னவனும் கூறுகிறேன் நான்.
ஒரு
கூறவா பெறனே?
சொல்லும்மா.
சொல்லு.
சொன்னால் தானேம்மா தாயே எனக்கு உங்களுக்கு தெரியும், உங்களை கூட போகக்கூடாது செய்யக்கூடாதுன்னு.
ஒரு முறை அவன் தவறுதலாகவும் தூண்டினான்.
தவறுதல்னா என்ன என்ன பிரச்சனை? என்னத்துக்கு?
ஒரு தவறுதலும் அவன் செய்தான். அதுக்கு இவன் கூட இருக்க இன்னொரு இரு நண்பனையும் அவன் தூண்டுதல் செய்தான்.
ம்.
விலகுதா? அது மட்டுமல்ல, அவன் கையில் இடுப்பில் ஒரு ஆயுதமும் உள்ளது.
ம். ம்.
ஆயுதம்னா என்ன ஆயுதம்?
நல்லதுக்கா கெட்டதுக்கா?
என் சற்று பொருளை வைத்து அனைத்து பேரையும் அவன் சொல் சொல்லுக்கு அடங்கி நிற்கணும். ஒருத்தரும் அவன் சொல்லை தட்டக்கூடாது. எது சொன்னாலும் அவன் கேட்டு அறியணும் என்று நினைக்கிறான்.
ம்.
இப்பொழுது ஒரு நபருக்கு அவன் ஒரு தவறுதலாக ஒன்று கற்றுக் கொடுத்து வச்சிருக்கான்.
ம்.
ம், புரியுதா?
கஞ்சா.
ஆ, அதுதான். பீடி சிகரெட்லாம் இல்லை, கஞ்சா.
அவனே கற்று வச்சு கொடுத்துக்கிறான்.
இரு நண்பனும் இப்போ அதில் உள்ளான்.
ம்.
சரிம்மா, அவனுக்கு எப்படின்னா போறானுங்க, அது தேவையில்லாத கதை.
அம்மா
இவனுக்கு
அந்தாம்மா என் குழந்தைய
நம்ம இதுக்கு
என்னம்மா தீர்வு அது?
நீ தாம்மா.
புத்திமதி
இவன் விலகி நின்றால் இவன் அருகில் அது வராது.
ஆ ஆ
புரிஞ்சுக்கினியாப்பா? இனிமேட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸெல்லாம் கொஞ்சம் ஏற கட்டிக்கினேன்னா நல்லது.
எவ்வளோ சொல்லி கால் மாட்டில் கூட கேட்குறோம்.
புரியுதா உனக்கு? அவனுங்களா கூட இருந்தேன்னா நாளைக்கு உனக்கு தலைக்கு மேலே பிரச்சனை அதிகமாகிடும். அதுக்கப்புறம் நீ மீண்டு வர முடியாது.
அவன் ஒரு சம்பவத்தில் இவங்கள் அனைத்து பேருமும் நுழைத்து விட்டு சென்று விடுவான்.
அதான் இனிமேட்டு வேற ஏதாவது பிரச்சனை வந்தால் அவன் நுழைச்சி விட்டாங்கன்னா நாளைக்கு மீண்டு வர முடியாது.
இந்த சொன்னா கேட்குறானா?
அதான்
ஏம்மா என் தாயை ஒரு எலுமிச்சை வாங்கி கொடு ஏம்மா உன் கையால் அவனுக்கு. ஏம்மா நீ தாம்மா பார்த்துக்கணும், எங்களால் பார்த்துக்க முடியாதும்மா.
இதை நான்காய் வகுன்று கொள்.
ம் ம்
விலகுதா? 4 நாள் இதை 3 சொட்டு சாறு உன் நாவில் விட்டுவிட்டு இக்கனியை சுற்றி இல்லத்துக்கு முன்னின்று அப்பாற்படுத்து.
ம்
புரியுதா? புரியலன்னா வச்சுக்கோ, முடிஞ்ச பிறகு கெடுத்தது. உனக்கு புரியலன்னா முடிஞ்சிட்ட பிறகு சொல்லுவாங்க.
அதான் நாளைக்கு துன்பம் பண்ணி சாரம் பெய்து விட்டு.
ஆமாம், தலையை சுற்றி தூக்கி போட்டுருணும் அந்த சக்கையை.
ஆ
நீ இல்லறம் பற்ற போல் நின்று விட்டு
ம்,
வெளிப்பக்கம் அப்பாற்பட்டு விடு.
சரிம்மா, இப்போ அவங்களுக்கு என்னம்மா சொல்கிறாங்க அம்மாவுக்கு?
என் மண்ணை அழைத்து வர சொல்.
ம் ம்
என் மண்ணில் அவள் சிரசில் இருக்கும் கச்சை நான் முதல் உடைத்து விடுகிறேன்.
ம் ம்
விலகுதா? அவள் கால் கச்சும் எடுத்து விடுகிறேன்.
ம் ம்
அதுக்கு அப்பாற்பற்றும் அவன் மண்ணை சுத்தம் பண்ணாதான் அவள் முழுவதுமாக தெளிவாக ஆடுவாள்.
ம். இம்மா, இப்போ மண்ணில் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ நாளைக்கு நாளைக்கு பண்ணுறது, நாளைக்கு நைட்டு பண்ணுறது என்னென்ன தேவைப்படுது, என்னென்ன பண்ணணும்?
விலகுதா? அவன் அதற்கு
ஆ,
உறுதியாக நிற்கிறான் என்று கேட்டு அறிந்து கொள். அதுக்கு அப்பாற்பற்றி என் மகள் அறிவாள்.
இப்போ நாளைக்கு நைட்டுக்கு பண்ண போகிறோம்பா.
அதான்
கனி கொடு,
ஆ ஆ, மலையனூர்ல.
அங்கே இது தானே பண்ணணும் மலையனூரா?
ஆமாம். ஆ ஆ, அதான் கேட்குறது.
ஆ வரேன் வரேன் வரேன்.
கனி கொடு.
அது என்ன செய்யணும்?
அது ஒன்றும் அதிகமாக ஒன்றுமே இருக்காது. இது எலுமிச்சம்பழம் கருப்பு தான் இருக்கும்.
எதுவோ சொல்லிட்டோம், நான் வேணுமோ எடுத்துக்கோ.
தேவையான பொருள் வாங்கணும், வாங்கி. ம், நீதான் வாங்கி.
இக்கனியை என் மகனை வைத்துக்க சொல்.
சரிம்மா, அது வச்சுக்க. முடிஞ்ச பிறகு கேட்டேன்னா சொல்லிடுவாங்க. நாளன்னைக்கு வரும்போது அந்த துணியம்மா, துணியை எடுத்து அது துவைக்கவே துவைக்காத, அப்படியே வச்சு வை.
ஆ ஆ சரி.
அதை நாளை அழைத்து வந்து
நாளைக்கு அங்கே எத்தனை வா வரும்போது கொஞ்சம் ஒரு பிடி மண். ஏம்மா, மண் இப்போ எந்த சைடு வர சொல்கிற? வலது கை பக்கமா இடது கை பக்கமா?
அவன் நுழைவதற்கு வலது கை பக்கம் 5 அடிக்கு அப்பாற்பற்று உள்ளது. அவ்விடத்தில் எடுக்க சொல்.
வீட்டுல போகிறல, வலது கை பக்கம்.
ஆமாம்.
இல்லத்துக்கு வெளிப்பக்கம்.
ம் ம் போகும்போது உள்ள நுழையும் போது வலது கை பக்கம் இருக்கும்.
கிருஷ்ணகிரி பக்கம் அங்கே தான் மண் இருக்குது மிச்சம். அதான் அதான் அதே தான். அங்கே தான் கொஞ்சம் மண் இடம் இருக்குது மிச்சம்.
ம்
எல்லாம் சிமெண்ட் தரை தான் போட்டு வச்சுருக்கோம்.
அந்த சைடு தான் எடுக்க சொல்கிற போல். ஒரு 5 அடி தெரிஞ்ச மாதிரி ஒரு 5 அடி தள்ளி அந்த இடத்துல எடுத்து அந்த இடத்துல ஒரு துணியில் மடித்து வீட்டு உள்ள எடுத்துன்னு போகக்கூடாது, அப்படியே வெளியே வச்சுட்டு வரும்போது
ஆமாம், ஒரு துணி வெளியே.
நாளை இவ்விடத்துக்கு வருகையில் அழைத்து வர சொல்.
வரும்போது எடுத்துன்னு ஆமாம் ஆமாம், இங்கே வரும்போது எடுத்துன்னு வந்துடணும்.
அதில் அக்கனியை கட்டி அழைத்து வர சொல்.
அந்த பழம் கொடுத்துறாங்களா இப்போ சொல்லுவாங்க, நம்ம அந்த பழத்தை அதை கூட மண்ணோட வச்சு கட்டி எடுத்துன்னு வந்துடணும்.
ஆமாம்,
அவ்வளோதானே? வேறு கேட்க போறீங்களா அம்மா?
சரியம்மா, அது ஒன்றும் இல்லையம்மா.
பெரியம்மா கேட்க போறியா?
ஆ ஆ
ஐயா, இவர்
கூறு.
எஸ், அவருக்கு
ஆ
சண்டை போட்டே இருக்காரு.
சரி, அதை நம்ம பார்த்துலாம் சொல்கிறேன். அது வீட்டில் அது போல் இருக்குனால தான் அது போல் நடக்குது. புரியுதா உனக்கு?
உன் மண்ணுக்குள் என்ன நடப்பது என்பதை உங்க அனைவருக்குமே அறியல பேராண்டி.
ம் ம் ம்
விலகுதா? உன் மண்ணுக்குள் பலமாக ஒருத்தரோட ஒருத்தர் சூழ்நிலை ஏற்பட்டு அனைத்து பேருமே பிரிய வேண்டும். விலகுதா? இவர் பித்து பிடித்த போல் இல்லத்தில் யாரிடத்திலும் சொல்லாமல் சென்று விட வேண்டும். அது போலதான் அவ்விடத்தில் உள்ளது. அது மட்டுமல்ல, உன் தகப்பனுக்கும் ஒரு நேரம் இருக்க உடல் ஒரு நேரம் இருக்க கூடாது. ஆமலை என்று கேட்டு அறிந்து கொள்.
அதே நாள் தான் உன்னையே நம்பி இருக்கிறேன் நான்.
நல்படியாக உறங்கி இருப்பான். திடீர் அடித்து எடுத்த போல் அலறி எடுத்து சற்று வினாடி மிழித்து கொண்டானா அதுக்கு அப்பாற்பட்டு சிறிது நேரம் அவனுக்கு உறக்கம் வராது.
இல்லைம்மா, அது கண்டிப்பாம்மா.
அதுக்கு அப்பாற்பட்டு அவன் முன்றுகிட்டே இருப்பான். ஒரு வினாடி சிந்தனை எங்கேயோ சென்று கொண்டிருக்கும். அதுக்கு அப்பாற்பட்டு அந்த அன்னம் உள்ள போவ ஏற்றுக்கொள்ளாது.
இல்லை,
விலகுதா? அதுக்கு அப்பாற்பட்டு சிறிது ஒன்று விட்டு அப்புறம் வெளியே அகற்றி விடுவான் அந்த அன்னத்தை. விலகுதா? அதுபோல் பல சிந்தனை அவனுக்கு உள்ளது. ஒரு நிலையாக அவன் அல்லையடா, இல்லத்தையும் கட்டி காக்கணும் என்று நினைக்கிறான். ஒரு நேரம் அவனுக்கு என்னமோ ஆகிவிட்டது, என்ன நடக்குமோ என்று சிந்திக்கிறான். ஆமலே என்று கேட்டு அறிந்து கொள்.
ஆமாம்மா, உண்மை.
ஏனடா, அவனுடைய எண்ணமே நாம் பிழைப்போமா பிழைக்க மாட்டோமா, நம்மளுக்கு என்னமோ ஆகிவிட்டது என்று நினைத்தான். 4 நாளுக்கு முன்னாடி நினைத்தாயா இல்லையா?
ஆமாம்மா, குழப்பமா போயிட மாட்டோமா, இப்படியே பண்ணுறாங்களே, என்ன பண்ணுறது?
கேட்டுக்கொள். இல்லைன்னா இல்லத்தை விட்டு எங்கேயாவது கண் திசைக்கு சென்றுலாமா என்று நினைத்தான்டா அவன்.
அதான் நினைக்கிறேன் நான் இப்போ கூட, ஏன் இவங்க கிட்ட இப்படி இருக்கணும்?
இல்லத்தில் இருப்பதை விட வெளியே சென்றுலாமா என்று நினைக்கிறான். அதனால தாண்டா இன்னைக்கு நான் அவனை அழைத்து இந்த மண்ணில் அமர வைத்திருக்கேன். அவன் எண்ணமும் ஒரு நிலையாக அல்ல, பித்து பிடித்து அலைந்து கொண்டிருக்கான். இதை உன் தாயார் அமைதியாக உள்ளான். ஆனா நான் உலாவி உள்ளுக்குள் வேதனையோடு உள்ளான் அவன். இலகுதா?
சரியம்மா.
அவனை புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் உன் தகப்பன் உன் கையில்
சரி
உங்களுக்கு தான் சொல்கிறாங்க, புரியுதா? இவ்வளோ நேரம் அவருக்கு சொல்லலை, உங்களுக்கு தான் சொல்கிறாங்க.
அந்த கோபத்தை அவனுக்கு காட்ட இயலவில்லை. அதனால் நீயும் அது போல் உள்ளே என்றுதான் நாம் திசை தெரியாம போகிவிட்டால் இவன் போகும் வழி என்ன என்றுதான் அவன் உன்னை அளவுக்கு மீறி கண்டிக்கிறான். விலகுதா?
சரி.
அதை புரிந்து கொள் பேராண்டி.
படிப்புக்கா? படிப்புக்கு எல்லாம் வரும்.
அம்மா படிப்பு கிடிப்புலாம் எதுவுமே சரியில்லையா, என்ன பண்ணுறது? அந்த அம்மா சொல்கிறாங்க. அந்த அம்மா பேச்சு நல்லா பேசின பொம்பளை ஏன் இப்போ பேசாமல் இருக்கிறாங்கன்னு தெரியல.
அந்த மண்ணில் கருமம் தீக்க வரைக்கும் அவன் நாவு திறக்காது.
ம்
என் மண்ணில் நாவு கட்டெடுத்ததுக்கு அப்பாற்பட்டு ஆனாலும் நான் அற உத்தரவாதம் தான் கொடுப்பேன்.
ம் ம் ம்
விலகுதா? அந்த மண்ணில் கருமத்தை தீர்ச்சாதான் நான் முழுவதுமாக அவன் முதல் எப்படி இருந்தாலும் அது போல் உள்ளாய்.
சரிம்மா.
ஏம்மா பேசலாம் கூட நீ மொத்தம் செஞ்சு பேருக்கு நீ பேச வச்சிக்கம்மா. சாப்பாடு வேணா வைக்க தலையம்மா.
சரி சரி, நம்ம பார்த்துடலாம். நைட்டு பார்க்கலாம். ம்
புகையா வச்சுப்பா.
போகாது, போகாது.
ஃபேனு போவோமே, ஃபேன் கூட வரல, இன்னும் ஃபேன் போவோமே.
அதுக்கு
எது அது போகாது, அதுக்கு கொடுக்கல. நான் மூளை கட்ட மாதிரி அது கொடுத்த இன்வெர்டர் கனெக்ஷன் அது கொடுக்க மாட்டேன். அது இங்கே இருந்ததுப்பா.
வெளியே
வாமா, என்னாச்சு ஏதாச்சு என்ன சொல்லிட்டு
அங்கே சன்னதிக்கு வர சொல்லிக்கிறேன்டா.
தலை கொடு, ஃபர்ஸ்ட்டு கொடுத்த தலை.
ஆஹா, நீ முந்தால முடி பிடிச்சிருந்தது
ஆ இந்த அப்புறம் நம்ம தான் பார்க்கலாம். நம்ம வீட்டாண்ட ரொம்ப பலமா இருக்குதுப்பா, ரொம்ப ஹெவியா செஞ்சு வச்சிருக்காங்க. அதாவது இதுக்கு வந்து புத்தியே தோண்டக்கூடாது. அவங்க திசையில போய் எல்லாமே தெரியாம செஞ்சிடணும். உனக்கே தெரியாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு இது கண் தசை தெரியாம போயிடணும். நீங்களும் ஆளுக்கு ஒரு திசை போயிடணும். உனக்கும் உடல் சரியில்லை, ஒரு நேரம் உடம்பு ஒரு நேரம் கிடையாது, புரியுதா? உன் மனசும் ஒரு நிறைய இல்லை, சிந்தனையே டபுள் விதமாக தான் இருக்க தவிர சிங்கிளாவே கிடையாது.
பணி செய்ய போனாலும் அவ்விடத்திலும் நன்றாக செய்து கொண்டே இருக்கார். திடீர்னு ஏதோ ஒன்று உரைத்தது போல் இருக்கிறது.
ம்.
ஆனால் சற்று நேரம் வந்து அந்த வேலையே ஓட மாட்டேங்குது. ஆமாவா? நீ தான் சொல்லணும். எனக்கு என் ஆத்தா சொந்த நான் உன்னை கேட்கிறேன்.
உண்மை உண்மைதாம்மா.
உண்மையா போய் நீ தான் எனக்கு சொல்லணும்.
உண்மைதாம்மா.
அது போல் இல்லறத்தையே கட்டி காத்து வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம உடனே அதை பழுதுபடுத்தணும்பா. பழுதுபடுத்தினா மட்டும்தான் நம்மளால வந்து எதுவுமே தீர்மானம் பண்ண முடியும். இப்போ நம்ம அந்த மண்ணுல வந்து எடுத்தா கூட வாய்க்கட்டு, ஆனா வந்து அது மேல இருக்க வாக்கட்டு கால் கட்டு தான் எடுக்க.